தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதுல பாத்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் 1 கிலோ முழு கரும்பு ஆகியவற்றை பொங்கல் பரிசாக வழங்கப்படும் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு சில நாட்களிலே வந்து 1000 ரூபாய் பணமும் கொடுக்கப்படும் அப்படிங்கறத வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஜியோல பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ கரும்பு மற்றும் 1000 ரூபாய் பணம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் வருமான வரி செலுத்துபவர்களாக இருந்தாலோ, அரசு அதிகாரிகளோ இல்ல அரசு வேலையில் இருந்தாலோ அவங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படாது அப்படிங்கறத தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இதுக்கான டோக்கன்கள் எல்லாம் வழங்கி இப்போ ஒரு 2-3 நாளா வந்து பொங்கல் பரிசு பணமும் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 5ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் வெளியிட்டிருந்தாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறதே தெரியல. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வருமான வரி செலுத்துபவர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் 1000 ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கான டோக்கன் வந்து வழங்கவே இல்லை. அதனால வந்து அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எப்படி நாங்க வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருந்தது. இப்போ செய்தியில வந்து வெளியிட்டிருக்காங்க, டோக்கன் பெறாதவர்கள் கவனத்திற்கு, பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் கிடைக்க பெறாத அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தொகையை ஜனவரி 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் அந்தந்த பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கறத தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அரசு வேலையில் இருந்தாலும் வருமான வரி செலுத்துபவர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் 1000 ரூபாய் வழங்குறாங்க. நீங்க டோக்கன் இல்லாமலே பெற்றுக்கொள்ளலாம். இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா டோக்கன் வந்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களும் இதுல வந்து வாங்கிக்கலாம். 13, 14 தேதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் அட்டையில குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் ரேஷன் அட்டையை எடுத்துட்டு போயிட்டு பகுதியில் உள்ள ரேஷன் கடையில கொடுத்து நீங்களும் உங்களுக்கான பொருளையும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. இது சம்பந்தமா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.